வணக்கம் நண்பர்களே, welcome to Arima media. Vijayakanth வாழ்க்கை வரலாறு. தமிழ் சினிமா வரலாற்றிலும் தமிழக அரசியலிலும் தனித்த அடையாளம் பதித்தவர் கேப்டன் விஜயகாந்த். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து நடிகராக, பிறகு அரசியல்வாதியாக உயர்ந்த அவரது வாழ்க்கை பயணத்தை இப்போ பார்ப்போம். 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி பிறந்தார். பின்னாளில் அவர் விஜயகாந்த் என்ற பெயரால் மக்கள் மத்தியில் பிரபலமானார். 1979ஆம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலம் வில்லனாக சினிமாவில் அறிமுகமானார். ஆனால் வெற்றி உடனே வரவில்லை. 1981-ல் வெளியான தூரத்து இடி முழக்கம் படம்தான் அவருக்கு பெரிய திருப்பமாக அமைந்தது. அதன் மூலம் அவர் மாஸ் ஹீரோ ஆக மாறினார். 1980களில் விஜயகாந்த் தன்னுடைய உழைப்பால், ரசிகர்களின் அன்பால் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்தார். 1984-ல் ஒரே ஆண்டில் 18 படங்களில் நடித்தார். இந்த சாதனை இன்னும் தமிழ் சினிமாவில் யாராலும் முறியடிக்கப்படவில்லை. அவரது படங்களில் சமூக பிரச்சனைகள், தேசபக்தி, கல்வி, காவல்துறை போன்றவை முக்கியமான கதைக்களமாக வந்தன. இதன் காரணமாகவே அவர் புரட்சி கலைஞர், கேப்டன் என்ற பட்டங்களை ரசிகர்களிடமிருந்து பெற்றார். 2005-ல் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் DMDK என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். 2006 சட்டமன்ற தேர்தலில் விருத்தாசலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரது கட்சி மக்கள் மனதில் இடம் பிடித்தது. 2011-ல் ADMK-உடன் கூட்டணி அமைத்து 41 தொகுதிகளில் போட்டியிட்டார். அதில் 29 இடங்களில் வெற்றி பெற்று தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவரானார். இது அவரது அரசியல் வாழ்க்கையின் உச்ச கட்டம். ஆனால் 2012-ல் சட்டசபையில் ஏற்பட்ட தகராறுகள், விமர்சனங்கள் காரணமாக அவர் சற்று பின்னடைவு அடைந்தார். 2015 மற்றும் 2016 தேர்தல்களில் கட்சி மோசமான தோல்வியடைந்தது. அப்போது அவர் போட்டியிட்ட உளுந்தூர்பேட்டை தொகுதியில் கூட டெபாசிட் பறிகொடுத்தார். 2016க்கு பிறகு அவரது உடல்நிலை சீராக இருக்கவில்லை. பல ஆண்டுகள் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தார். அவர் மீண்டும் சினிமாவிலும் அரசியலிலும் செயல்பட முடியவில்லை. இறுதியாக 2023 டிசம்பர் 28ஆம் தேதி 71 வயதில் கேப்டன் விஜயகாந்த் காலமானார். நடிகராக ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்தவர், அரசியல்வாதியாக பொதுமக்களுக்காக போராடியவர் இவர்தான் கேப்டன் விஜயகாந்த். தமிழ் சினிமாவும் தமிழக அரசியலும் என்றென்றும் அவரை நினைவு கூறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.